Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlogs. இன்றைக்கி வந்து என்னுடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்து ரெனியூவல் பண்ணுறதுக்கு நான் வந்து மதன கலிஃபாவில் இருக்கிற முரூர், அதாவது டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, இது எல்லாமே ஒன்றா இருக்கு. நமக்கு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு நம்ம டோக்கன் எடுத்துகிட்டு அங்கே போய் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோம்னா நமக்கு லைசன்ஸை ரெனியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. சும்மாலாம் ரெனியூவல் பண்ணி தர மாட்டாங்க. 250 ரியால் வந்து நம்ம வந்து பே பண்ணணும். பே பண்ணால் தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதை விட நாம் வீட்டில் இருந்து ரெனியூவல் பண்ணிக்கலாம். மத்ராஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் போனோம்னா நமக்கு ஈஸியாகவும் நம்ம வந்து ரெனியூவல் பண்ணிக்கலாம். பட் 20 ரியால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. எதுக்குனாக்கா போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக வரும் நமக்கு காசு. சாரி, போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக நமக்கு வந்து லைசன்ஸ் வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த இதை நம்ம வந்து வாங்கும்போது அவங்க வந்து இப்போ கொண்டு வர பர்சனுக்கிட்ட நம்ம வந்து கொடுக்க போகிறது கிடையாது. ஆன்லைன்லேயே நம்ம வந்து பே பண்ணிடுவோம். சரிங்களா? சரி, ஓகே கேஸ், நான் வந்துட்டேன். இப்போ போயிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நான் முரூருக்கு போகணுங்க. ஸோ கேஸ், கொஞ்ச நேரத்துக்குள்ள எனக்கு அள்ளு விட்டுருச்சுங்க. என்னடா இது, லைசன்ஸ் ரினியூவல் பண்ண வரும்போது ஒரு இது வந்து வரப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பிக்கப் இருக்குது பாருங்கள், அந்த பிக்கப்புடைய கடைசி எண்டு இருக்குது பாருங்கள். அந்த எண்டு கிட்ட இது வந்து நிசான் பெட்ரோலு, இன்னொரு வண்டி வந்துருந்துச்சுங்க, கொரோலா. அந்த கொரோலா என்ன பண்ணார், நான் உள்ளாக்க வண்டியை பார்க் பண்ண போகிறது அவருக்கு தெரியுங்க. தெரிஞ்சு இருந்துட்டு அவர் ரிவர்ஸ் எடுக்கிறாரு. ஜஸ்ட்டு இந்தருங்க நூல் அளவில் நம்ம வண்டி வந்து தப்பிச்சிச்சு. சரியா? என்னென்னா நம்ம பார்க்கிங் பண்ண போகிறோம், அவர் ரிவர்ஸ் எடுக்கிறாரு. ஸோ ரிவர்ஸ் எடுக்கும்போது பின்னாடி வண்டிகள் இருக்குதா என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் ரிவர்ஸை எடுக்கணும். அவர் அவர் வாட்டுக்குள்ள எடுத்தார். தட்டி இருந்தாலுமே நம்ம தவறு கிடையாது, அவர் தவறு தான். சரிங்களா? இந்த மாதிரி பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க. நம்ம வந்து தட்டுறதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போ தட்டியாச்சு கொண்டாச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைங்களேன், ரொம்ப வேலைகள் அதிகம் அதுக்கு. சரியா? மத்தராசில் போயிட்டு நம்ம பதிவு பண்ணணும், எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சு, ஜோன் நம்பரு, ஸ்ட்ரீட் நம்பரு, அதுக்கப்புறம் வண்டி நம்பரு, அது இது லா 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 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா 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 போய்கிட்டே இருக்கு. ஸோ அதனால நான் வந்து சொல்ல வந்தது இதை தான். சரிங்களா? பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க. கத்தாரில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுனாக்கா ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணுங்கள், பேப்பர் எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்க. எந்த பக்கத்தில் எஸ்ஆரா எமீனா, எமீன் அப்படின்னாக்கா ரைட்டு, எஸ்ஆர் அப்படின்னாக்கா லெஃப்ட்டு, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுகள்லாம் இருக்குதுங்க. சரி, ஓகே, நான் வந்து முரூருக்கு வந்துட்டேன். அப்படியே போயிட்டு நான் லைசன்ஸை ரினியூவல் பண்ணிவிட்டு அப்படியே வரேன். டிரைவிங் லைசன்ஸை வந்து ரினியூவல் பண்ணிட்டேன். எனக்கு வந்து அடுத்து எக்ஸ்பயர் வந்து பார்த்தீங்கன்னா 2029 2வது மாதம் 14ஆம் தேதி. ஸோ வேலண்டைன்ஸ் டே அன்னைக்குன்னு நமக்கு வந்து எக்ஸ்பயர் ஆகுது 2029. அது ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும்.
உள்ள லைசன்ஸ் ரினியூவல் பண்ண போனீங்களே, என்ன ப்ரொசீஜர், என்ன ப்ராசஸிங் நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நேராக உள்ளே போனேன். அங்கே வந்து ஒரு கவுண்டர் ஒன்று இருக்குது. உள்ளே நீங்கள் என்ட்ரி ஆனோன்னா அது ரிசப்ஷன். ஸோ அந்த ரிசப்ஷனில் போய் சொன்னீங்கன்னாக்கா, லைசன்ஸ் ரினியூவல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வந்து, அதாவது மதினா கலிஃபாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கவுண்டர் இருக்குது. அந்த கவுண்டர் ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணணும். இந்த பக்கத்தில் எடுத்துட்டு அங்கே நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவுண்டரில் வந்து அந்த நம்பர் வந்து வந்துடும், டோக்கன் நம்பரு. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே அங்கே போயிட்டு இந்த மாதிரி லைசன்ஸ் ரினியூவல் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுடைய கத்தார் ஐடி, உங்களுடைய ஓல்டு லைசன்ஸ், அது ரெண்டையும் கொடுத்தீங்கன்னாக்கா 250 ரியாலு சார்ஜ் பண்ணுவாங்க. போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போய் நம்ம போய் உட்காந்துட வேண்டியதை. உட்காந்துருன்னா ரொம்ப நேரம் இல்லை, போய் உட்காந்து நான் என்னுடைய மொபைலில் லாக்கை ஓப்பன் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். சையத் அப்படின்னு கூப்பிட்டாங்க, கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் வாங்கிக்கிட்டு இப்போ வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கு போகணும். ஆமாம் ப்ரோ, அந்த பழைய லைசன்ஸ் உங்களுக்கு கையில் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னு கேட்டால் மொரூரில் நம்ம வந்து ரெனியூவல் பண்ணும்போது அந்த பழைய லைசன்ஸை வந்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. நமக்கு வந்து புது லைசன்ஸ் மட்டும்தான் கையில் கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் கத்தார் போஸ்ட்டில் வந்து, அதாவது நீங்கள் மத்ராஸ் 2வில் வந்து ரெனியூவல் பண்ணீங்கனாக்கா இந்த 20 ரியாலு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க இல்லையா, டெலிவரி சார்ஜு, அந்த இதுகளில் வந்து உங்களுக்கு புது லைசன்ஸ் வந்துடும். பழைய லைசன்ஸும் உங்கள் கையிலேயே தான் இருக்கும். சரிங்களா? இதுதான். ஓகே, லைசன்ஸு நல்ல வழியாக ரினியூவல் பண்ணியாச்சுப்பா.
நேராக லைசன்ஸை ரெனியூவல் பண்ணிவிட்டு நேராக தவர் மாலில் வண்டியை விட்டு உள்ளாக்க நுழைஞ்சு ஸ்பேருக்கு நான் இப்போ போகிறேங்க. என்ன வாங்க போகிறேன்னாக்கா மைதா மாவு, பேக்கிங் சோடா வாங்கிட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து போண்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுதான் வந்து இப்போது போண்டா போடுறதுக்கு நான் அந்த இதை வாங்க போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே ஒரு ஸ்டேஷனரி ஒன்று திறந்துருக்காங்க. ஓ, ஒரு நாள் போவோம், உள்ளே போவோம். இப்போ நமக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து இப்போ நான் நேராக அங்கே போகணும். போயிட்டு வாங்கிக்கிட்டு அப்படியே வரலாம். ஸ்பேர்லாம் அப்பப்போ வந்து ஆஃபர் போடுவாங்க, மைதா மாவு, கோதுமை மாவு, இதெல்லாம். இப்போ நான் வந்து வாங்க போகிற ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரு. அந்த 1ஆம் நம்பரில் போய், ஆமாம், அந்த 1ஆம் நம்பரை வாங்கிட்டு வந்து தான் மாவு பிசையணுங்க. இங்கே வந்து ஃபுட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 2000 ரியாலு, 2500 ரியாலு இந்த மாதிரி தான் இருக்குங்க. செருப்பு கண்ணாடியில் வச்சு தொடச்சி தொடச்சி வைக்கிறாங்க. செருப்பு எப்படி தொடச்சி தொடச்சி வைக்கிறாங்க. சரி ஓகே, அப்படியே போவோம். அந்த வந்துடுச்சு ஸ்பேரு. உள்ளே போயிட்டு அப்புறம் கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், இந்த இதெல்லாம் வாங்கணும். என்னென்னு பார்த்தா இன்றைக்கி ரசம் வச்சு ஈரலை வதக்கலாம் அப்படின்னு அதுவும் ஒன்று இருக்குது. அப்புறம் போண்டா போடணும். முதல்ல போண்டாவுக்குரிய மாவை பிசைஞ்சு வச்சிடணும். சரி, ஈவினிங் நம்ம இது பண்ணுறதுனால என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஃப்ரூட்டு இதெல்லாம், ட்ராகன் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஆ சூப்பர்லாம். பார்த்தீங்கன்னா 3.50 தாங்க கிரேப்ஸு. வா, ட்ராகன் நம்ம ஊர் ரேட்டுக்கு 200 ரூவா இப்போலாம். நான் கடைசியாக நான் ஊரில் வாங்கினா வெறும் 10 ரியால், 10 ரூபா, இது சாரி 10 ரூபா, 100 ரூபா தான். ஆனால் இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. ஆனியன் வந்து இந்தியா ஆனியன் வந்திருக்கான்னு பார்ப்போமா. தேங்காய் இருக்குது, இஞ்சி இருக்குது. இஞ்சி இந்தியா இஞ்சியாம்ல. உருளைக்கிழங்கு ஈஜிப்து உருளைக்கிழங்கு. வெங்காயம் இருக்குதுங்க. ஆனால் வந்து எங்கே உள்ளது? ஒமான். 7.50 தான் வெங்காயம். ஓ, எது குறைஞ்சாலும் குறையுது, இந்த வெங்காயம் மட்டும் குறையவே மாட்டேங்குதுங்க. ரேட் அதிகமாக தான் இருக்குது. தக்காளி 3.75க்கு போட்டிருக்காங்க. சரி, அப்படியே போயிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்ராலி ஒன்று எடுக்கணும். சின்ன ட்ராலி எடுத்துக்கிட்டு வெளியே போவோம். 7.50க்கு நம்ம பெரிய வெங்காயம் வாங்குறதுக்கு சின்ன வெங்காயத்துக்கு 10 ரியா 10 ரூபா தான் ஒரு கிலோ. அதை வாங்கி சமைச்சிட்டு போயிடலாம். சத்து அதிகமாக இருக்கும் அதெல்லாம். சரியா? நான் தேடி வந்த மாவு வந்து இதுதான் QFM. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா 25 காசு. அதுவே 2 கிலோ வந்து பார்த்தோம்னா 10 ரியாலு. ஸோ நமக்கு வந்து அதில் வந்து 50 காசு நம்ம வந்து சேவ் பண்ணலாம். ஐ மீன் 50 திர்ஹாம்ஸ். சரிங்களா? ஓகே, எடுத்துக்கலாமே. 2 கிலோ மாவாக எடுத்துக்கிறோம். நம்ம மைதா எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா பரோட்டா போடுறதுக்கு கூட நமக்கு யூஸ் ஆகும். அடுத்து பேக்கிங் சோடா வந்து எங்கே வச்சுருக்காங்க? இந்த லைனில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பேக்கிங் சோடா அது ஒரு 2 ரியாலுக்குள்ளே பேக்கிங் சோடா இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. அது இந்த என்ன வச்சுருக்காங்களா, இங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதான் பார்த்து எடுக்கணும். Baking soda baking soda baking soda super மார்க்கெட்டில் எடுத்தேன். அது 2 ரியாலு. ஆனால் இங்கே எவ்வளோ? 15 ரியால் போட்டிருக்காங்க. சின்னது இல்லையாம்மா? சாஃப்ட் இன்ஸ்டன்ட் ஆனால் கட்டியாவில் இருக்குது. நமக்கு வேண்டியது பவுட்ரில். இந்த இங்கே என்னது? இதுவும் சோடா தான் நினைக்கிறேன். பேக்கிங் சோடா தான் நினைக்கிறேன். ஈஸ்ட்டு பார்ப்போம். இதில் ஒன்று எடுத்துகிட்டு போவோம்.
தவர்மாரில் ஸ்பேரில் போயிட்டு நான் வந்து மைதா மாவு வாங்கிக்கிட்டு வந்திருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து போண்டா வந்து போடுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஒரு வீடியோவை வந்து நான் வந்து போடுறேன். இந்த vlog வந்து கரெக்டாக 10 நிமிஷத்துக்குள்ளே வர்றது மாதிரியாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்டீங்க, ப்ரோ அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே மட்டும் போடுங்க ப்ரோ, வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். சரி, ஓகே.
போண்டா வந்து எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாளைக்குரிய vlogல வந்து நம்ம பார்ப்போம். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thanks for வாட்சிங்.